ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு சோதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சோதிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இப்படி காட்டி இப்படி காட்டிட்டு போயிட்டாரு. இது என்னன்னு சொல்றது? இப்படி சோதனைகளுக்கு நடுவுல எப்படி இப்படி காட்டிட்டு போறீங்க அப்படின்னு எரியுது. கப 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 ஐயோ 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 முடியலையே முடியலையே. போன முறை போகும்போது கருப்பு சட்டையில போய் எங்க வெள்ளை கூடையெல்லாம் எடுத்து போட்டு செய்ய செய்யின்னு செஞ்சானுங்க. இந்த முறை வேற, அதுலயும் போன முறை போகும்போது சிரிச்சினே டாட்டா காட்டு போயிட்டாரு. இந்த முறை சும்மா இல்லாம ஆட்டின்னு ஆட்டின்னு காட்டு போயிட்டாரு. ஐயோ இப்படி போறாய்களே என்னடா அப்படின்றது ஒரு பக்கம் பதட்டம். இன்னொரு பக்கம் பத்தொன்பதாம் தேதி தானே வர சொல்லியிருக்கிறாங்க, எதுக்கு பதினெட்டாம் தேதி ராத்திரியே போறாரு? ஒருவேளை இருக்குமோ, என்ன இருக்குமோ தெரியுதா? இங்க காங்கிரஸ் உடைய அந்த மாநில தலைவர்கள்லாம் போயிட்டு தேசிய தலைமையை போன வாரம் சந்திச்சுட்டு வந்து பல விஷயங்கள் இப்போ இங்க தமிழ்நாட்டுல அவங்களுடைய தலைவர்களோட ஒரு மீட்டிங்கும் இருக்கு. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டணியை பத்தி அறிவிப்புகள் வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே அதே டெல்லியில இப்போ விஜய் அண்ணா போயிருக்காரு. பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு பதினெட்டாம் தேதி ராத்திரியே போறாருன்னா ஒருவேளை ராகுல் காந்தியை சந்திக்கிறதுக்காக இருக்குமோ அப்படின்னு ஒரு பயத்தை வேற கிளப்பி விட்டுருக்காங்க. ஒருவேளை கை நம்மளை விட்டு போயிருமோ அப்படின்ற கலக்கத்துல வேற இங்க சின்னவர் வேற இருக்காரு. ஐயோ மேடைக்கு மேடை நான் சொன்னனே, கை எங்க கூட இருக்கு கவலைப்படாதீங்க, கை எங்க கூட இருக்கு அவசரப்படாதீங்க அப்படின்லாம் பேசணுமே, இன்னைக்கு கை நம்ம விட்டு போயிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு குரூப் வந்து உட்காந்துருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கெல்லாம் இப்பவே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. அண்ணன் உட்காந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவ்வளவுதான், ஆத்தா அம்மான்னு கேட்பாப்புல மேடை ஏறினாருன்னா காங்கிரஸ. ஏன்னா அவரு எப்படிப்பட்ட ஆளுன்னா, எங்க கூடவே இருக்கிறாங்க எச்ச சோறுங்க அப்படின்னு இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை பத்தி பேசுவார் திடீர்னு. ஏன் அவங்கள விட்டு போறாங்களாம்? சரி, எங்களையே எதிர்ப்பானுங்களாம், எங்களை எதிர்த்தே கட்சி ஆரம்பிப்பானுங்களாம், ஒரு எம்பி சீட்டு ரெண்டு எம்பி சீட்டு வாங்கிட்டு இங்கேயே வந்து நிற்பானுங்களாம், அவங்களுக்கும் சேர்த்து நாங்க தான் கஷ்டப்படணும் அப்படின்னு பேசுவார். யார உங்களுக்கே தெரியும், நம்ம அவங்களெல்லாம் சொல்லி பாவம் வருத்தப்பட வேண்டிய வைக்க வேண்டியதில்லை. இந்த முறை காங்கிரஸும் அப்படி போச்சுன்னு வச்சுக்கிங்களேன், கண்ணாமுன்னா கண்ணாமுன்னான்னு கேட்பாங்க. ஏற்கனவே இவங்க கூட்டணி இருக்கும் போதே ரொம்ப அசிங்கப்படுத்துறவங்க தான். அதனால இவங்களுக்கு அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. கண்ணாமுனா கண்ணாமுன்னா கண்ணாமுன்னான்னு கேட்பாங்க. இதெல்லாம் இவங்க சைட்ல ப்ரிப்பேர்டா இருக்கிறாங்க. ஒரு கால் அந்த பக்கம் கை அந்த பக்கம் போச்சுன்னு வச்சுக்கீங்களேன், மறு கால் இந்த பக்கம் இவங்க வெளு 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 வெளுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு திமுக தயாரா இருக்கு. எனக்கு என்னன்னா, ஒரு மனுஷன் ஒரு சாட்சி சொல்ல போறாரு, சாட்சி சொல்றதுக்கு இன்னொரு முறை கூப்பிட்டுருக்காங்க. அன்னைக்கே சொல்லி தான் அனுப்பிட்டாங்க. இது வந்து செய்திகள்ல வந்ததுதான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஏதோ இவங்களா கண்டுபிடிச்ச மாதிரி நான் பாத்தீங்களா அன்னைக்கே நான் சொன்னேன்ல திரும்பவும் கூப்பிடுவாங்க, கரூர் விஷயம் முடிஞ்சிடல, இவங்களை இன்னைக்கு ஜெயில போடாம விட மாட்டாங்க அப்படின்லாம் நாலு பேர் வந்து உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாரிதாஸ்லாம் அப்படிதான் உட்காந்து டெய்லி பேசிக்கிட்டு இருக்கான். பாவம், ஏதோ ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வியூஸ் போயிட்டு இருந்ததுல இன்னைக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகுறானாக்கா விஜய் திட்டினா போவோம், விஜய் பாராட்டினா போவோம். அதனால வந்து போட்டுக்கிட்டே இருக்காப்புல. பாவம், அவர் யாருன்றதே மறந்துட்டாரு, சங்கீதத்தை மறந்துட்டு இந்த பக்கம் விஜய் பத்தின நியூஸை போட்டுக்கிட்டே இருக்காப்புல.
அவருக்கும் பசிக்கும் இல்லை, அதனால அவரும் பேசி தானே ஆகணும், சரின்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் என்னன்றாரு, இந்த ஆனந்து புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் சிடி நிர்மல்குமாரும் அன்னைக்கே பதில் சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு விஜய் போயிருக்க வேண்டியதே இல்லை. சரி, விஜய் போயிருக்க வேண்டியதே இல்லை, இப்ப போறாரு, என்ன பண்ண போறாங்க? கைது பண்ணி உள்ள போட்டுருவாங்களாம். அதாவது ஆமாங்க நான் தாங்க பொறுப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருந்தா விஜய் நீங்க போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா முட்டாப்பல எனக்கு என்ன புரியலன்னா, இந்த முட்டாப்பயலுக்கு செய்யாத தப்ப நாங்க ஏன்டா செஞ்சோன்னு ஒத்துக்கணும்? இங்க சாட்சி தானே சொல்ல போறாரு, உனக்கு என்ன பிரச்சனை அதுல? எனக்கு புரியல. சாட்சி சொல்ல போறாரு, எப்ப கூப்பிட்டாலும் வரேன், ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்களா நீதிமன்றத்துக்கு போன வழக்கு அது. இவர்களாக உச்ச நீதிமன்றம் போய் அந்த வழக்கை தொடுத்து நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி வேணும்னு போய் நிக்கிறவங்க சாட்சி சொல்றதுக்கு பயப்படுவாங்களா என்ன? என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. குற்றம் சாட்டப்பட்டவங்க அவங்க அழுதுகிட்டு இருக்கான். என்னடா இது, ஒரு உள்துறை அமைச்சரை மேடையில வச்சுக்கிட்டு ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் இந்த சதி திட்டத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு, அதற்கு ஒண்ணு எதிர்த்து பேசணும். என்னடா இது, எங்க பேரை கெடுக்குறீங்க, திமுகவுடைய பேரை கெடுக்குது பாஜகன்னு சொல்லி அதுக்கு தான் தூம குதிச்சிருக்கணும், தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ போட்டிருக்கணும். போட சொல்ல வேண்டியதானே முதல்வரை? ஏன்னா இங்க கேக்குறீங்களா வீடியோ மோடி சார்னு போட சொல்லி நீங்க போட வேண்டியதானே? அமித்ஷா சார் தொட்டுப்பார் சீண்டிப்பார் எங்கள் செந்தில் பாலாஜி, ஏற்கனவே ஒரு பைபாஸ் இன்னொரு பைபாஸுக்கு போக வேண்டியிருக்கும், அப்புறம் இப்படிலாம் பேச வேண்டியதானே? பேச மாட்டாங்க. ஏன்னா தெரியும், அட்லீஸ்ட் ஒரு ஒரு டெஃபமேஷன் கேஸாவது போடுங்களேன் ஐயா. நீங்க தான் அவ்வளோ பெரிய வக்கீல் டீம் வச்சிருக்கீங்க, கட்சி தான் எல்லா எல்லாத்துக்கும் வழக்கு போடுது. நான் கூட ஒரு ஆர்டிஐல ஒரு தகவல் கேட்டேன், தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் எத்தனை வழக்குகளுக்கு மேல்முறையீடு போயிருக்காங்க, எத்தனை வழக்குகள் அரசு சார்பாக வாதாடி இருக்காங்க, எத்தனை வக்கீல்களுக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தகவலை கேட்டால் ஒரு துறை என்ன செய்யணும்? அந்த தகவலுக்கு பதில் கொடுக்கணும். அந்த தகவல்கள் எங்களிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு துறை வச்சிருக்காங்க. இவங்க தான் எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா கட்சி. என்னத்த சொல்றது? சரி, இப்ப இந்த பக்கம் வருவோம். சரி, சிபிஐ வழக்கு போகுது, இது விசாரணைக்கு போறாங்க. எப்படியும் வந்து கேஸ் எலெக்ஷனுக்கு இந்த டேட் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த கேஸை பத்தின சில விஷயங்கள் வெளியே வரதான் போகுது. எப்படி டெல்லியில கெஜ்ரிவாலுக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தூக்கி உள்ள வச்சாங்களோ அந்த மாதிரி இங்க டேட் அனௌன்ஸ் பண்ணும்போது செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சா திமுக பாடு திண்டாட்டம் தான். செயல் வீரர், நான் கோடு போட்டா ரோடு போட்டுருவார் அப்படின்லாம் வந்து முதல்வர் பேசுறாருல, அவர் தூக்கி உள்ள வச்சிட்டாருன்னா ஐயா வீடியோ போடுவாரான்னு நம்ம பார்க்கணும். நம்ம அது அடுத்து வருவோம். இப்ப இங்க வருவோம். தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு போட்டி நடக்குது. நடக்குதா? ஜல்லிக்கட்டு போட்டி நடக்குது. இதுக்காக பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல மெரினாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நடந்தது. ஜல்லிக்கட்டு புரட்சியிலிருந்து உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி இப்போ இந்த இருபத்தி மூணு தேதி வந்தது அப்படின்னா பத்தாவது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறோம். டென் இயர்ஸ் ஆஃப் தமிழ்நாடு இளைஞர் கட்சி அப்படின்னு ஒரு பெருமையா சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடத்துல இந்த ஜல்லிக்கட்டு போட்டி நடக்குது. ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கும்போது மாடுகள் எல்லா கட்சியினரும் அவுத்து விடுவாங்க.
திமுகவை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய அமைப்பாளர்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகள் எல்லாரும் அவுத்து விடுவாங்க. அவங்க மாடு வரும்போதே அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இந்த கட்சியை சார்ந்தவர், இந்த அமைச்சர், அவருடைய மாடு இதுக்கு இவ்வளவு பரிசு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல. மா மதுரை மாவட்ட செயலாளர் திரு விஜய் அன்பன் கல்லணை அவருடைய மாடு அவிர்க்கும் போது பேரை மட்டும் சொல்றாங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. சரி, நீ தான் பேரை சொல்ல மாட்டே பயப்படுற, நான் கொடியை தூக்கி காட்டுறேன்னு கொடியை தூக்கி காட்டினதுக்கு விதிமீறல் அப்படின்னு அந்த மாட்டுக்கு பரிசு இல்லையா? அது துள்ளி குதிச்சு ஓடுது வாடி வாசல திறந்த உடனே, யாருக்கால, அதனால அப்படிதான் ஓடும். அந்த மாட்டுக்கு பரிசு இல்லைன்றாங்க. டேய் போடா, நீ பரிசு கொடுப்பேன்னு அந்த மாட்டை ஓட்டு வந்தா இது எங்க பெருமைடா, இது எங்க கலாச்சாரம், நான் ஓட்டுவேன், நீ என் கட்சி பேரை சொல்லணும்னா நான் காட்டுறேன்னான்னு காட்டிட்டாங்க. அதை ஒரு ட்ரோலா எங்க போய் கொடிய காட்டணும் தெரியல, எங்க போய் ஏன்னா அனௌன்ஸ் பண்ணும் போது திமுக அமைச்சர், திமுக எம்எல்ஏ, திமுக ஒன்றிய செயலாளர் இதெல்லாம் சொல்லி தானே பண்றீங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட சொல்லி தானே மாடு விடுறீங்க. ஏன் தவெகவுடைய மாவட்ட செயலாளர் மாடுன்னு சொன்னா உங்களுக்கு என்ன குறைஞ்சி போகுது? சொல்ல மாட்டீங்க, பாரபட்சம் இல்ல. ஏற்கனவே விழா கமிட்டி கூடவே உங்களுக்கு சண்டை நடந்தது நம்ம பார்த்தோம். அமைச்சர் ஏங்க இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க தலையிடாதீங்க, இந்த கட்சி விஷயமா ஆக்காதீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அது உங்களுக்கு தெரியல. இந்த பக்கம் பொங்கல் விழா மேடையில ஏறி அருண்ராஜ் அவர்கள் அரசியல் பேசும்போது பேசாதீங்கன்னு ஒரு விழா குழுவினர் சொல்லிட்டாராம். அது உங்களுக்கு பிளாஷ் நியூஸ். அமைச்சரை நிப்பாட்டி நீங்க வராதீங்க, நீங்க இதெல்லாம் தலையிடாதீங்க, விழா கமிட்டி நாங்க ஊர்க்காரங்களே பாத்துக்கிறோம் ஜல்லிக்கட்டை, நீங்க எதுக்கு உள்ள வரீங்கன்னு கேட்டதெல்லாம் உங்களுக்கு செய்தி கிடையாது இல்ல. சரி, ஜல்லிக்கட்டு அந்த இடத்துல பயப்படுறீங்க. ஏங்க ஒரு கோலம் போடுறதுல என்ன உங்களுக்கு பயம்? கோல போட்டி நடக்குது, கோல போட்டி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடி வரைஞ்சி வச்சிருந்தாங்க, அதுக்கு பயப்படுறாங்க, தண்ணியை ஊற்றி அழிக்கிறாங்களா, வண்டி எடுத்துட்டு வந்து ஊற்றி அழிக்கிறாங்க. ஏன்னா சீப்பு ஒழிச்சு வச்சா எப்படா கல்யாணம் நிற்கும்? புரியலடா. உங்க உங்க சிந்தனையில தீய வைக்க நான் கூட எங்க ஏரியால பசங்க எல்லாம் போயிட்டு ஏரியால இந்த கோலம் எல்லாம் போடுவாங்க, எல்லாம் போயிட்டு அப்படியே வாட்ச் பண்ணலாம்னு போனேன். எங்க சித்தப்பா பசங்க கூட, ஆனா இங்க பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி கோலம் எல்லாம் காட்டுது. டிஃப்ரெண்டா நோட் பண்ணியா நோட் பண்ணியா அப்படின்னாங்க. என்ன நோட் பண்ணியா அப்படின்னு உத்து பார்த்தா தான் தெரியுது டிவிகே உடைய ரெஃபரன்ஸ். எல்லா கோலத்திலயும் ஒரு டிவிகே ரெஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்குது. முக்கியமா தவெக குடும்பம் இல்லாத, அதாவது தவெக கட்சியில இருக்கா இல்லாத ஒரு குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்க எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க திமுக தீய சக்தி, தவெக தூய சக்தின்னு எழுதி வச்சிருக்காங்க. எதுக்கு எப்படிலாம் எழுதுறீங்க? அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு எழுதணும். சின்ன சின்ன பசங்க இந்த பக்கம் திமுக ஒரு விழா நடத்திக்கிட்டு இருக்கு, அந்த பக்கம் ஒரு பேரணி போகுது, பசங்க போறானுங்க, அந்த பக்கம் ஊர்வலமா போறாங்க, தவெக கொடி வச்சுக்கிட்டு திமுக தீய சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, திமுக தீய சக்தின்னு கத்துறாங்க. சின்ன பசங்களா ஏ திமுக தீய சக்தி தீய சக்தி, அதெல்லாம் பதிஞ்சிருச்சு. எப்படி இது பதிஞ்சுதோ அதே மாதிரி இந்த திமுக தீய சக்தின்றது பதிஞ்சிருச்சு. அதிமுக இதெல்லாம் பதிய வைக்கிறதுக்கு பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டாங்க. ஒரு ஒரு மீட்டிங்ல தமிழ்நாடு முழுக்க அதை பதிய வச்சிட்டாப்புல. இதுதான் இவங்களுக்கு பதட்டமே. வைத்தறிச்சல் என்ன அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ கொள்ளடிச்சு இவ்வளோ மக்களுக்காக காசெல்லாம் கொடுத்து ஏமாத்தி இப்படிலாம் பண்ணி வச்சா ஒரு டயலாக்ல முடிச்சுட்டு போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ இந்த படம் இந்த இருபதாம் தேதி சென்னையில இரு நீதிபதி அமர்வுல டிவிஷனல் பெஞ்சில் திரும்ப விசாரணைக்கு வருது. மேபி அது இன்னமும் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நோட்டிஃபிகே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி தீர்ப்பு வந்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா உண்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடி படம் வந்துருச்சுன்னா தப்பிச்சிருச்சு. இல்லை அப்படின்னா தேர்தலுக்கு அப்புறம் தான், எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அது ரிலீஸ் ஆகும். ஸோ அதனுடைய நகர்வுகளையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். என்ன பொங்கல்னா ஒரு நாலு மாதம் தள்ளி வரப்போகுது, அவ்வளோதான் பசங்களுக்கு நிறைய பேருக்கு. அதனால வெயிட் பண்ணுவோம். ரொம்ப பதறாங்க கதறாங்க, நீங்களும் வேற இப்படி காட்டு போயிருங்க, இப்படி இப்படி என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஒரு மாசமா கட்சி வேலையே செய்யல, மக்கள்கிட்ட உங்களுடைய முகத்தை காட்டவே இல்லை, எப்படிங்க நீங்க தேர்தலை சந்திக்க போறீங்க? இப்படிலாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அது அவர் பிரச்சனை, அவர் பார்த்துக்க போறாரு. நீங்க ஏன்னா கதறீங்கன்னு கேட்டா பதில் இல்லை. சரி, ஓகே. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.